உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என் கிருஷ்ணன்.
என் கிருஷ்ணனா?
என் கிருஷ்ணன். எங்கள் அப்பா பேர் நல்ல தம்பி முத்துராஜா.
நீங்கள் எந்த வார்டு?
பதினொன்றாம் வார்டு.
பதினொன்றாவது வார்டுங்களா?
புதிய வார்டு பதினொன்று, பழைய வார்டு ஐம்பத்தேழு.
ஐம்பத்தி ஏழு.
தர்மசேகர் வகையில் நாங்கள் யூனிட்டில் அவைத்தலைவராக டிஎம்கேல செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே. இது நீங்கள் என்ன மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கீங்க?
இப்போ வந்து பட்டா கேட்டு மனு கொடுத்து எனக்கு ஏற்கனவே தளபதி வந்து கூட்டு பட்டா கொடுத்தாரு.
அதை அப்படியே காமிக்கிறீங்களா?
ஒரு நிமிஷம்.
இல்லை இல்லை, மனு அப்படியே காமிங்க.
அது உள்ளே இருக்க அப்படியே தான். கூட்டு பட்டாவிலிருந்து விடுவிச்சு எனக்கு தனி பட்டாவா நல்ல தம்பி மகன் கிருஷ்ணன் பட்டா வழங்கணும்னு சொல்லி இந்த சிறப்பு முகாமில் நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவங்க அப்பா சொன்னது போல் சொல்லுவதை செய்வோம், செய்வதை சொல்வோம், மக்களுக்கு நாங்கள் எடுக்கும் காரியம் அத்தனையுமே சென்றடைந்து என்று சவால் விட்டு தலைவர் கலைஞர் சொன்னது போல் இன்றைய எங்கள் தளபதி ஸ்டாலின் சொல்லி இவ்வளோ பெரிய முகாமை நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திப்படுத்த இந்த திட்டத்தை நான் வரவேற்கிறேன், வரவேற்கிறேன், வரவேற்கிறேன்.
நன்றி, நன்றிங்க.